Ranbir Kapoor, Rashmika Mandanna நடிப்பில் ஹிந்தியில் வெளியான படம் animal. Sandeep Reddy Vanga இயக்கியிருந்தார். இந்த படம் திரைக்கு வந்தபோது பெண்ணியவாதிகள் கடுமையாக விமர்சித்தார்கள். இப்படம் முழுக்க ஆணாதிக்கம் நிறைந்ததாக குற்றம் சாட்டினார்கள். அதேபோல் பிரபல பாலிவுட் நடிகையான கங்கனா ரணாவத்தும் சமூக வலைதளத்தில் animal படத்தை விமர்சனம் செய்திருந்தார். அதையடுத்து அவருக்கு பதில் கொடுத்த இயக்குனர் சந்தீப் ரெட்டி, கங்கனா ஒரு சிறந்த நடிகை, அவரது குயின் படம் எனக்கு பிடிக்கும், எனது படங்களில் அவருக்கேற்ற கேரக்டர் இருந்தால் கண்டிப்பாக அவரை நடிக்க அழைப்பேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு ஒரு அதிர்ச்சி பதில் கொடுத்திருக்கிறார் கங்கனா. தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், உங்கள் படத்தில் நடிக்க தயவு செய்து என்னை அழைக்க வேண்டாம், அப்படி அழைத்தால் உங்களது ஆணாதிக்க கேரக்டர்கள் என்னால் பெண்ணியவாதியாக மாறிவிடுவார்கள். நீங்கள் ஹிட் படங்களாக கொடுத்து வருவதால் பாலிவுட்டுக்கு தேவை, ஆனால் உங்கள் படங்களில் நடிப்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்க வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார் கங்கனா.